அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல துலாம் ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் கடக ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. அது மட்டும் இல்லாம சிம்மத்தில் கேதுவும் கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் செவ்வாயும் புதன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதே நேரம் விரயஸ்தானாதிபதி புதன் விரயஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறார். எனவே வருமானம் என்பது திருப்திகரமாக அதே நேரம் விரயஸ்தானாதிபதி புதன் விரயஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறார். எனவே வருமானம் என்பது திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்களும் கூடுதலாக இருக்குங்க. இந்த விரயங்கள் சரி செய்ய நீங்கள் சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் அதிக பயணங்களால் அலைச்சலும் மன அமைதி குறைவு ஏற்படலாங்க. அதனால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. என்றாலும் அதுவரை மனக்குழப்பம் அதிகரிக்க இருக்கு. தன்னம்பிக்கையை தளரவிட வேண்டாங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் தொடர் விடாமுயற்சியோடு அந்த செயலை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அதே போல குடும்பத்தார்களுடன் ஏற்பட்டு வந்த மன வருத்தங்கள் நீங்கி குடும்பத்தினருடன் நல்ல ஒரு ஒற்று ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியில் புதன் வந்து பெயர்ச்சியாகி சஞ்சரிக்க போகிறார். இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். பாக்கியஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது சில நல்ல சம்பவங்கள் இல்லை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு வரும்போது சில நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெற இருக்கு. குறிப்பாக தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உயர்வு, ஊதியம் எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க. அதே போல் துறை மாற்றம், நிறுவன மாற்றம் அல்லது ஊர் மாற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறும் மங்கள நிகழ்வை முன்னின்று நடத்தி கொடுக்க இருக்கீங்க. வீடு கட்டுவது அல்லது வீடு வாங்குவது பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்றுக்கொள்ளும் விதம் அமையிருக்கு. பிள்ளைகளினுடைய வேலை அல்லது படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் பலன் தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கன்னி ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் வலிமை இழக்கும் இந்த நேரம் எல்லா வகையிலும் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என்று கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மனக்லேசம் தரும் தகவல்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். உடலில் ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் உண்டுங்க. பெண் வழி பிரச்சனைகளும் அலைமோ. பிறருக்கு பண பொறுப்பு சொல்வதன் மூலம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் கெடுபிடிக்கு ஆளாக நேரிடும். உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பது அரிதுங்க. இருந்தாலும் கூட நீங்கள் மனம் தளராமல் தொடர்ந்து உங்களுடைய வேலையை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் கடக ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு குரு வருகிறாருங்க. 10ல் குரு வந்தால் பதவி மாற்றம் உருவாகும் என்பது நியதி. அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டியதில்லைங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். சகாயஸ்தான அதிபதியான அவர் உச்சம் பெறும்போது எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மதிப்பும் மரியாதையும் உயருங்க. ஆனால் நீங்கள் எதிர்மறை சிந்தனைகள் தவிர்த்து எப்போதும் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வது நல்லது. குருவினுடைய பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சரளமாக அமையும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடைபெறாது சுபகாரியங்கள் இப்போது படிப்படியாக நடைபெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தாய் வழி ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் வராவிட்டாலும் வந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையும் என்பது சந்தேகமே இல்லைங்க. கூட்டு முயற்சியிலிருந்து விடுபட்டு தனித்து இயங்க வேண்டும் என்று நினைப்பீங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த எண்ணமும் ஈடேற இருக்கு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கும்பராசியில் சனி பகவான் வக்ர இயக்கத்திலே இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். சுகஸ்தான் அதிபதியான அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல் நலன்ல தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்பட இருக்கு. பிள்ளைகள் வழியில் மனக்கவலையும் விரயங்களும் ஏற்படுங்க. பூர்வீக சொத்துக்களை பிரித்துக் கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் அதிகரிக்க இருக்கு. இது போன்ற நேரங்களில் சனிக்கிழமும் விரதமும் சனீஸ்வர வழிபாடும் நன்மை தரும் வழிபாடா அமைகிறது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் திருப்தி தருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் விரயம் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்துடைய பிற்பகுதியில மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேரும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார். சுபகாரிய தடைகள் நீங்கி தொழில் சிறப்பாக நடைபெறுங்க. இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. வணிகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. எடுத்த முயற்சிகள் வெற்றி அடையுங்க. 11இல் சுக்கிரன் இருப்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த நாள் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. சிலருக்கு தசாபுக்திகள் ஒத்துழைத்தால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சலுகைகள் என பல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு வாய்ப்பு உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. கலைஞர்களுக்கு லாபம் வருங்க. ஆதாயம் தரும் ஒப்பந்தங்கள் அமையும். ராசியில் செவ்வாய் புதனோடு அமர்ந்திருப்பதால் அண்ணன் தம்பி உறவு முறைகள் சுமூகமாகவும் இருக்குங்க. பழைய நகைகளை போட்டுவிட்டு புதிய நகைகளை வாங்கும் ஆர்வம் அதிகரிக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம வெளியூர் பயணங்களால் நிச்சயம் ஆதாயம் உண்டு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் சப்தமஸ்தானத்தை பார்வையிடுவதால் மனைவி, கணவன் ஆகியோருடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. இயந்திரங்கள், வாகனங்கள் பழுதுபடலாம். அதன் அடிக்கடி பழுது நீக்கி வைத்துக் கொள்வது நல்லதுங்க. ஜீரண கோளாறுகள் ஏற்படலாங்க. அதனால் உணவு விஷயத்தில் அதிக கவனம் அவசியம். 5ஆம் இடத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் அதிக கவனம் தேவைங்க. 12இல் சூரியன் இருப்பதால் அலைச்சலை குறைத்துக் கொள்வது அவசியங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது மகாலட்சுமியை வணங்குங்க. மங்களங்கள் உண்டாகும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.